ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். துலாம் ராசி காலபுருஷ சக்கரத்தின் 7ஆம் இடம், சுக்கிரனின் மூலத்திருகுண ஆட்சி வீடு. சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி 4 பாதங்கள், விசாகம் 1 2 3 பாதங்கள் அடங்கிய ராசி மண்டலம். துலாம் ராசிக்கு இந்த வீடியோ பதிவில் சில பலன்களும் சில வழிபாட்டு முறைகளும் சொல்கிறேன். அது முக்கியமாக வந்து ஆகஸ்ட் 8, ஆகஸ்ட் 9, ஆகஸ்ட் 11ஆம் தேதி ஒரு முக்கிய 3 தினங்கள் இருக்குது. அன்றைக்கி சில வழிபாடுகளை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். ஜனன ஜாதகம் அந்த ராசிக்கு வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். தோஷம் நீங்கும், வாழ்க்கையில் ஒரு சுபிட்சம் வழங்கும். ஓகே நேயர்களே, ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இப்போ வந்து கிரக நிலையில் எடுத்துக்கிட்டோம்னா ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் வக்கர நிலையில் இருக்கிறாரு. 6ஆம் இடத்துல ராகு நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. ராகு நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. இதுக்கு நான் வீடியோ போட்டிருக்கிறேன். துலாம் ராசிக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் குருமங்கள யோகம். 8ஆம் இடம் கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால எதிர்பாராத பணம் வரும். திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்திருக்கு. கொஞ்சம் நல்ல விதமாக தான் போயிட்டுருக்கோம். தூரதேச தகவல்கள்லாம் நல்லாயிருக்கும். ராசிக்கு 10ஆம் இடம் வலுத்திருக்கு. சரியா? சூரியன் இருக்கிறாரு. சூரியன் வலுத்திருக்கிறது நல்ல அமைப்பு. அரசு சம்மந்தப்பட்ட வேலைகள் மிகச்சிறப்பாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் மிகச்சிறந்த காலமாக பார்க்கப்படுகிறது. சரியா? 11 கூடையவன் 10ஆம் இடத்துல இருக்கனால தொழில் நல்ல லாபம் கிடைக்கும். குறிப்பாக சூரியன் சம்மந்தப்பட்ட தொழில்கள், விவசாயம், உரம், நிலம், மலை, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். கெமிக்கல்ஸ், எலக்ட்ரிக்கல், இப்படி நிறைய அமைப்புக்கு வந்து சூரியன் வருவார். மரம் சம்மந்தப்பட்ட வேலைகள் இதுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சூரியன் வந்து பிரபஞ்சத்துக்கு ஒளியை கொடுக்குற கிரகம். அவர் வந்து 10ஆம் இடத்துல நல்ல நிலைமையில் இருக்கிறாருங்க. ஸோ அதனால் வந்து துலாம் ராசி நேயர்கள் இப்போதைக்கு ஆளுமையாக இருப்பீங்க. தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நாள்பட்ட வியாதியெல்லாம் உங்களை விட்டு போய் கொஞ்சம் பழைய லெவலுக்கு வந்துடுவீங்க. சரியா? வித்தியாசம் நல்லா தெரியும். சூரியன் 10ஆம் இடத்துல ஸ்தான பலம் பற்றி நல்ல அமைப்பில் இருக்கிறாரு. அதுபோல் 10 கூடிய சந்திரனும் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு. இன்றைக்கி உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல தான் இருக்கிறார். 10ல் சந்திரன் இருக்கிறார். பூச நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. 7/8/2024 வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு. இன்றைக்கி வளர்பிறை திருதியை தான். அடுத்து வருகின்ற காலங்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். சூரியனால் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். எப்போல்லாம் வளர்பிறை காலகட்டத்தில் இருக்கோ அப்போ துலாம் ராசி நேயர்களுக்கு தொழில் நல்லா இருக்குங்க. ஏன்னா சந்திரன் தொழில்காரன் அல்லவா, தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு நிலையை கொடுப்பார். ஓகே, அடுத்து வந்து ராசிக்கு 11ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் இருக்கிறாங்க. உங்கள் ராசிநாதன் இருக்கிறாரு, புதனும் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு தர்ம கர்மாதிபதிகள் இருக்கிறாங்க. சரியா? தர்ம கர்மாதிபதிகள் சொல்ல முடியாது. தர்ம கர்மாதிபதிகள் வந்து சந்திரனும் புதனும் தான். சுக்கிரன் வந்து அஷ்டமாதிபதி தான். ஆனால் லக்கண ராசியாதிபதி அவர் தான். சரியா? லக்கணாதிபதி சொல்ல முடியாது, ராசியாதிபதி. ராசியாதிபதி அஷ்டமாதிபதி 1 8 கூடையவன். அதனால் 8 9 கூடையவர்கள் வந்து ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறாங்க. ஓகே, சுக்கிரன் ஓரளவு 11ஆம் இடத்துல இருக்குது, நல்ல அமைப்பு தான். சரியா? 11ஆம் இடத்துல இருக்குது, நல்ல அமைப்பு தான். லாபம் சிறப்பாக இருக்கும். எல்லா விஷயத்திலும் லாபத்தை கொடுப்பார். லாபத்தை வந்து வாரி வழங்குவார். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது 11ஆம் இடத்துல சுக்கிரன். ஆனால் புதன் 11ஆம் இடத்துல வக்கரம் அடைஞ்சிருக்கிறாரு. 6ஆம் தேதி 6/8/2024 11ஆம் இடத்துல புதன் வக்கரம் அடைகிறது வந்து கொஞ்சம் சில பிரச்சனைகள் இருக்கும். அது என்னென்னு ஒன் பை ஒன்றா சொல்கிறேன். 12ஆம் இடத்துல கேது நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. சரியா? விரயஸ்தானத்தில் கேது நல்ல நிலைமையில் இருக்கிறனால வெளிநாடு தொடர்புகள் நல்லபடியாக இருக்கும். கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருந்தாலுமே அதில் லாபம் அதிகமாக இருக்கும். சரியா? இந்த அமைப்பில் தான் உங்களுக்கு கிரக நிலைகள் இருக்குது. ஓகே சார், பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் மனசை போட்டு வளர்த்திக்காதீங்க. எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும். சரியா? பெருசாக வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காதீங்க. அன்னைக்கு தேவைக்கு என்ன நடக்கணுமோ அதை மட்டும் நினைங்க. பண வரவு போதுமாக இருக்கும். தேவைக்கு வந்து பண வரவு இருக்க தான் செய்யும். செலவுகளும் கட்டுக்குள்ளே தான் இருக்கும். கணவன் மனைவி ஒரு இடையில அந்யோன்யம் அதிகமாக இருக்கும். ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் பாசமாக இருப்பீங்க. கொஞ்சம் சந்தோஷமாக கூடுதலாக இருப்பீங்க. நண்பர்களாலும் சில நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். நண்பர்களால் உதவி கிடைக்கும். அலுவலகத்தில் வேலை பார்க்குற இடத்துல நல்லா இருப்பீங்க. சரியா? உங்களுக்கு நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும். பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? இந்த அடுத்து வருகின்ற நாட்கள் ஒரு 10 நாட்களுக்குள்ளே இந்த காரியங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். நான் எப்போயுமே ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ்லாம் பலன் சொல்லுவேன். ரொம்ப எல்லாம் இழுத்துட்டு இருக்கிறது கிடையாது. இன்றைக்கி 7ஆம் தேதினா ஒரு 15ஆம் தேதி வரைக்கும் ஒரு வாரத்துக்குள்ளே எப்படி இருக்குன்னு இந்த பலனை சொல்கிறேன். இதை வச்சுக்கோங்க. அதுபோக சில வழிபாட்டு பரிகாரங்களையும் சொல்கிறேன். வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். லாபம் இருக்கும், ஆனால் லாபம் வர்றதில் வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். நிபந்தனையோடு தான் லாபம் கிடைக்கும். கவனமாக இருங்க. போட்டிகளெல்லாம் சமாளிக்கணும். சரியா? போட்டி பொறாமை இருக்கும், அதை சமாளித்து தான் நீங்கள் ஆகணும். உடன் வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, அக்கம் பக்கத்துலையும் சரி, சில போட்டி பொறாமை இருக்கும் தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு. அதை கொஞ்சம் நீங்கள் சகிச்சு தான் போகணும். சரியா? அதே மாதிரி புதிய முதலீடு தவிர்த்துருங்க. எதனாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் இந்த வாரத்தை விட்டுருங்க, அடுத்த வாரம் பார்த்துக்கலாம். சரியா? அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமைக்கு மேலே பார்த்துக்கலாம். இருந்த போதிலும் ஷேரில் வந்து நல்லாயிருக்கும். ஷேர் மார்க்கெட் பண்ணுறவங்க, பங்குதாரர் உதவியோடு இருக்கிறவங்களுக்கு நல்ல விதம் பார்க்கப்படுகிறது. பெண்களுக்கு நல்லாயிருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கிற பெண்களுக்கு, குடும்ப பெண்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வேலைக்கு போய்ட்டு வர பெண்களுக்கு கொஞ்சம் சோர்வு இருக்கும். சரியா? கொஞ்சம் உடல் சோர்வு இருக்க தான் செய்யும். கவனமாக பார்த்துக்கோங்க. புதன் உங்கள் ராசிக்கு 9 கூடையவன் வக்கரம் அடைகிறாரு. 6/8/2024 28/8/2024 வரைக்கும் 9 கூடியவன் 11ஆம் இடத்துல வக்கரம் அடைகிறாரு. 9 கூடியவன் 11ஆம் இடத்துல இருக்கலாம், நல்ல அமைப்பு தான். மகாலட்சுமி ஸ்தானத்தில் இருக்கலாம். சரியா? லாபஸ்தானத்தில் இருக்கலாம், நல்ல லாபம் இருக்கும். இருந்த போதிலும் வக்கரம் அடைகிறாரு. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கணக்கு வழக்கில் கவனமாக இருங்க. அதே மாதிரி இந்த ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் டாக்குமெண்டேஷன், சிஸ்டம் ரிலேட்டடாக உள்ளது, அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். படிக்கிற மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் கவனமாக இருக்கணும். தங்களுடைய உடமைகளை கவனமாக வச்சுக்கோங்க. அதுமாதிரி உத்தியோகத்துக்கு போகிறவங்க உங்கள் ஐடி கார்டு, பாஸ்புக்கு, அப்புறம் வந்து ஆஃபீஸ் ஐடி, இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
வீட்லேயும் வந்து சில பொருட்களை கவனமாக வச்சுக்கணும். சரியா? நம்ம அன்றாட யூஸ் பண்ணுற ஏடிஎம் கார்டு இப்படி நிறையா இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அசசரி இருக்கும். சரியா? அதை வந்து கவனமாக வச்சுக்கணும். ஏன்னா புதன் வந்து வியாபாரம் உள்ள கிரகம். அதனால தான் சொன்னேன் வியாபாரத்தில் கொஞ்சம் இழுபறி இருக்கும்னு. வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் ஞாபக மருதி வரலாம், சில இடர்பாடுகள் வரலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வியாபாரம் பண்ணுறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். படிக்கிற மாணவர்கள் சொல்லிட்டேன். திரைப்படம் சம்மந்தப்பட்டவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திரைப்படத்துறையில் கதை, இலக்கியம், டைரக்ஷன், திரைக்கு பின்னாடி வேலை பார்க்குறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுபோல் ஆடல், பாடல், ஓவியம், இசை சம்மந்தப்பட்டவங்களும் கொஞ்சம் தங்கள் வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இருந்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். அடுத்து வந்து நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் 100 தகவலை சொல்லிவிட்டு வீடியோ நிறைவு பண்ணுறேன். 8ஆம் தேதி, ஆகஸ்ட் 8ஆம் தேதி வந்து நாக சதுர்த்தி. ஜனன ஜாதகத்தில் ராகு சரியில்லாதவர்கள் அன்று கோயிலுக்கு போகலாம், வழிபாடு பண்ணலாம். இப்போ உங்களுக்கு ராகு திசையெல்லாம் வரப்போகிறது கிடையாது. விசாக நட்சத்திரத்துக்கெல்லாம் வரப்போகிறது கிடையாது. சுவாதி நட்சத்திரத்துக்கு முடிஞ்சிருக்கும், சித்திரை நட்சத்திரத்துக்கும் முடிஞ்சிருக்கும். கொஞ்சம் வயசில் இருக்கிறவங்க நடக்கும், ஒரு 20 வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு வேணால் நடக்கும். ஆனால் வயதானவர்களுக்கு ஒரு 40 வயதுக்கு மேலே இருக்கிறவங்களாம் ராகு திசையெல்லாம் தாண்டி வந்திருப்பீங்க. இப்போ வந்து ராகு ஜனன ஜாதகத்தில் லக்கண ரீதியாக 2, 4, 5, 7, 8 இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாருன்னா தோஷத்தை கொடுப்பார். 2ஆம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானம், 4ஆம் இடம் சுகஸ்தானம், 5ஆம் இடம் புத்திரஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம், 7ஆம் இடம் கலஸ்திரம், கணவன் மனைவி உறவு, கூட்டுத்தொழில், பங்கு சந்தை, நண்பர்கள், 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம், வம்பு வழக்கு, அசிங்கங்கள். இந்த இடத்துல ராகு இருந்தாருன்னா பிரச்சனையை கொடுப்பாரு. நான் ராகுவை பற்றி ஏற்கனவே துலாம் ராசிக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் சிறப்பாக சொல்லியிருக்கிறேன் நான். சரியா? ராகு செய்கிற பலன்கள், அவர் வந்து எந்தெந்த இடத்துல இருந்தால் எப்படி எப்படி செய்வார்னு அதில் சொல்லியிருக்கேன் நான். அந்த வீடியோவோட லிங்கையும் இதில் நான் கொடுக்குறேன். நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ராகுவை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அதனால் நான் ராகு பகவானை பற்றி நான் முழுமையாக அதில் சொல்லலை. அந்த நாக சதுர்த்தி ஆகஸ்ட் 8ஆம் தேதி வியாழக்கிழமை, ஆடி மாதம் 23ஆம் தேதி அன்றைக்கி வந்து நாளை, அதாவது நாளைக்கு தான் நீங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. அந்த நாக தோஷம் இருக்கிறவங்க, ஜனன ஜாதகத்தில் நாக தோஷம் இருக்கிறவங்க, ராகு தோஷம் இருக்கிறவங்க போயிட்டு வந்துடுங்க. இது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சரியா? உங்கள் ஜனன ஜாதக புத்தகத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். லக்கணத்திலிருந்து ராகு வந்து 2, 4, 5, 7, 8 இருந்தாருன்னா தோஷத்தை உண்டாக்குவார். அவங்க வந்து அம்மன் கோயிலுக்கோ விநாயகர் கோயிலுக்கோ சிவன் கோயிலுக்கோ போயிட்டு வந்துடுங்க. காலையில் 9 மணிக்குள்ளே போயிட்டு வந்துடுங்க. இந்த வீடியோ நைட்டில் தான் கிடைக்கும். நைட்லேயே ரெடி பண்ணி இருந்துக்கோங்க. வழக்கமாக நீங்கள் போயிட்டு வந்துடுங்க. இதுக்கெல்லாம் ரொம்ப சிரத்தெல்லாம் எடுக்க வேண்டாம். காலையில் எந்திங்க, காலை கடனை முடிங்க, குளிங்க, சாப்பிடுங்க. ஒரு 8 மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க. பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. எல்லா தெருவிலையும் விநாயகர் கோயில் இருப்பார். 2 பக்கத்தில் சர்ப்ப கிரகங்கள் இருக்கும். அரச மரத்துக்கு அடியில் இருப்பார். விநாயகர் கும்பிட்டு ஒரு விளக்கு போட்டுட்டு ஒரு சுத்தம் 3 சுத்தம் சுற்றிட்டு வாங்க. பிரார்த்தனை பண்ணுங்கள். ராகு கேதுவுடைய நாமத்தை சொல்லுங்கள். ராகு ஓம் ராகு பகவானே போற்றின்னு ஒரு 18 தடவை சொல்லிவிட்டு நீங்கள் வந்துடுங்க. சரியா? உங்கள் கடமையை செய்யுங்க. வேலை வெட்டிக்கு போங்க, தொழில் வியாபாரத்தை பண்ணுங்கள், நல்லபடியாக இருக்கும். அடுத்த 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை, ஆகஸ்ட் 24ஆம் தேதி கருட பஞ்சமி. கருட பஞ்சமிங்கிறது ரொம்ப முக்கியம்தான். கருடாழ்வார் பிறந்தது. அன்றைக்கும் நீங்கள் வந்து பெருமாள் கோயிலுக்கு போய் பெருமாளை சேவிக்கலாம்.
சயன கோலத்தில் இருக்க பெருமாளை சேவிக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது படுத்திருப்பார் பெருமாள், ஆதிசேஷன் மேலே படுத்திருப்பார். அன்னைக்கு போகிறதும் இந்த நாக சதுர்த்திக்கு நல்லது தான். ஏன்னா கருடனுக்கு வந்து சர்ப்பம் பயப்படும், நாகம் பயப்படும். அதனால் கருட பஞ்சமணிக்கும் நீங்கள் கோயிலுக்கு போகிறது சிறப்பு தான். சில பேர் நாகப்பஞ்சமியும் கருட பஞ்சமியும் ஒன்றுங்கிறாங்க, ஆனால் வெவ்வேறு. நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி அடுத்தடுத்து வருகிற நாட்கள். ஆக்சுவலாக இதெல்லாம் ஆவணி மாதம் தான் வரும். ஆடி அமாவாசைக்கு பின்னாடி ஆவணி மாதம் வருகின்ற நாட்கள். இந்த வருடம் ஆடி மாதமே வருது, ஆடி கடைசியிலே வருது. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் கருட பஞ்சமி அன்னைக்கு கருடாழ்வார் சந்திக்கிறது ரொம்ப நல்லது. நாகதோஷம் தீரும். அன்றைக்கி போக முடியாதவங்க 11ஆம் தேதி போங்க, ஞாயிற்றுக்கிழமை. எல்லாருக்கும் மேக்ஸிமம் லீவாக இருக்கும். சரியா? அன்றைக்கி வந்து சுவாதி நட்சத்திரம் உங்கள் ராசிலே வருது. சுவாதி நட்சத்திரம் கருடனுடைய ஜென்ம நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நிறைய சிறப்பு இருக்குங்க. ஏன்னா நிறைய ஆழ்வார்கள், நிறைய நாயன்மார்கள்லாம் பிறந்தது சுவாதி நட்சத்திரம் தான். சுவாதி நட்சத்திரம் வந்து ஒரு ராஜ நட்சத்திரம். இருக்கிற நட்சத்திரத்திலே வந்து ராஜ அம்சம் பெற்ற நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் தான், முதல் நட்சத்திரம். ஏன்னா சுவாதி நட்சத்திரத்துக்குன்னு நிறைய பெருமை இருக்குது. நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து நாயன்மார்கள் இருப்பாங்க. சிவன் கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா நாயன்மார்கள் 64 பேர் இருப்பாங்க. அவங்க இதை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லோரும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. ராகு கேதுகள் நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. பர்டிகுலராக சுவாதி நட்சத்திரத்தில் நிறைய பேர் பிறந்திருப்பாங்க. அதனால தான் சுவாதி நட்சத்திரம் ஒரு ராஜ நட்சத்திரம்னு சொல்லப்படுகிறது. கருடாழ்வாரும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர் தான். அதனால் நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் 11ஆம் தேதிக்கு பெருமாள் கோயிலுக்கு போகிறது ரொம்ப சிறந்தது தான். இந்த 3 நாளில் ஏதோ ஒரு நாள் ஒரு கோயிலுக்கு போங்க. சரியா? உங்கள் சாய்ஸ் தான். ஆகஸ்ட் 8 அல்லது 9 அல்லது 11 அன்றைக்கி போயிட்டு வந்தீங்கன்னா இந்த ஜனன ஜாதகத்தில் இருக்கிற ராகு தோஷம் வந்து நிவர்த்தி ஆயிரும். வருடத்துக்கு ஒரு நாள். சரியா? அந்த நாள் கிழமை பார்த்து ஒரு காரியத்தை செஞ்சிட்டோம்னா நமக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும். ஜோதிடத்தில் சூட்சுமத்தை தெரிஞ்சுக்கணும். பலன்கள் சொல்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே நம்ம நடைமுறை வாழ்க்கையில் சில நாட்களில் போய் சில வழிபாடு பண்ணணும், சில பரிகாரத்தை பண்ணிட்டோம்னா நல்லபடியாக இருக்கும். அதை வந்து நம்ம குறிப்பறிஞ்சு செய்யணும். அதுக்கு தான் சொல்லுவாங்க, நாள் பார்க்குறவங்களுக்கு கோள்கள் ஒன்றும் செய்யாது அப்படிம்பாங்க. ஏன்னா நேரங்காலம் பார்த்து ஒரு காரியத்தை செஞ்சிட்டோம்னா கிரகங்களால் எந்த பாதிப்பும் இருக்காது அப்படின்னு ஒரு நம்பிக்கை. ஓகே நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு சின்ன வீடியோவை தான் போட்டிருக்கேன். சில பலன்களை சொல்லிட்டு சில வழிபாடை சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ இத்துடன் நிறைவு பண்ணுறேன். அடுத்து துலாம் ராசிக்கு வந்து யோக நாட்களை போடுறேன். உங்களுக்கு அனுகூலமுள்ள நாட்கள் என்னென்ன அப்படின்னு அடுத்து வருகின்ற காலத்தில் போடுறேன். இந்த ஆகஸ்ட் மாதம் இன்னும் ஒரு 20 நாளுக்கு மேலே இருக்குது, 23 நாள் இருக்குது. அடுத்து வருகின்ற நாட்கள் ஆகஸ்ட் மாதத்தில் சுவாதி நட்சத்திரத்துக்கு, துலாம் ராசியில் 3 நட்சத்திரத்துக்குமே சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரத்துக்குமே யோகமான நாட்கள் என்ன, அதுபோக யோகமற்ற நாட்கள் என்ன, அன்றைக்கி நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும், இதெல்லாம் சொல்கிறேன் நான். மகரம் தனுசு ராசிக்கு போட்டிருக்கிறேன், அந்த நேரம் நல்லா பார்க்குறாங்க. அதேமாதிரி துலாம் ராசிக்கும் போடுறேன். ஒரு மாதத்துக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். உங்களுக்கு வந்து அடுத்த மாதத்துலேருந்துனா முதலே போட்டுருவேன். செப்டம்பர் மாதம் மொதல் வாரத்திலே போட்டுருவேன். சரியா? மொதல் ஒரு 3-4 நாளுக்குள்ளே போட்டுருவேன்.
அந்த மாதத்தில் உங்களுக்கு யோகமுள்ள நாட்கள் என்ன, அதில் பலன்கள்லாம் வராது. இந்தந்த நாளைக்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு போட்டுட்டோம்னா நீங்கள் அதை ஒரு ஐடியா வச்சுக்கலாம், அதை நோட் பண்ணி வச்சுக்கலாம். அன்னைக்கு தேதிக்கு சில காரியங்களை பண்ணலாம், சில காரியங்களை நீங்கள் எதிர்பார்த்து இருக்கலாம். நாட்கள் சரியில்லாத அன்றைக்கி கவனமாக இருந்துக்கலாம். சரியா? அதுதான் ரொம்ப முக்கியம். நமக்கு நல்லது ஒரு பக்கம் நடக்குதோ நடக்கலையோ அது இறைவனோட செயல், அது நடந்துட்டு போட்டோம். ஆனால் கெடுதல் நடக்காமல் இருக்கணும். அப்படி கெடுதல் வருதுன்னா அதை தற்காத்து கொள்ள அதுக்கு என்ன செய்யணும், என்ன வழிபாடு பண்ணணும், நம்ம எப்படி தயாராக இருக்கணும், அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம ஓரளவு தயாராக இருப்போம். வருமுன் காப்போம், வளமாக இருப்போம். நன்றி நேயர்களே. அந்த வீடியோவும் போடுறேன் நான். இப்போ அடுத்த வீடியோ வந்து அடுத்த வருகின்ற நாட்கள் என்ன நாட்கள், இந்த ஆகஸ்ட் மாதத்தில் யோக நாட்கள் என்னன்னு அதுவும் போடுறேன். சில பேர் இந்த ராசி எண்ணெலாம் சொல்ல சொல்கிறாங்க. ராசி எண்ணெலாம் வந்து அதெல்லாம் ராசிக்கு சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு இதாக சொல்லுது தான், அதுக்கெல்லாம் ப்ரூஃப் பண்ண முடியாது. சரியா? நான் நட்சத்திரத்தைப்படி தான் எப்பவுமே சொல்லுவேன். உங்கள் ராசியில் உள்ள நட்சத்திரத்துக்கு வந்து அன்றைக்கு உள்ள நட்சத்திரம் யோக நட்சத்திரமா இல்லையாங்கிறத கண்டுபிடிச்சி நான் சொல்லுவேன். அதுதான் வந்து பலனை கொடுக்கும். சரியா? தினப்பலனுக்கு வந்து அதுதான் வந்து மெத்தட் வழியாக. சும்மா இந்த வாரத்துக்கு மாத பலன் சொல்லும்போது இந்த அதிர்ஷ்ட எண்கள் சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு ஃபுலுக்காக சொல்கிறது தான். சரியா? அது அந்தளவுக்கு வந்து அது வந்து யோகமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. அதுபோல் அதிர்ஷ்ட எண்களுக்கு வந்து அதிர்ஷ்ட எண்களுங்கன்னு எதுவுமே கிடையாது. சரியா? நம்மளாக பற்றி கிரியேட் பண்ணுறது தான். பலன்கள் இருக்குது, பலன்கள் வந்து இருக்குது. அதிர்ஷ்ட எண்கள்னு சொல்கிறது வந்து அந்த தசா புத்தி நாதர்களுக்கு ஏற்ற மாதிரி தான் சொல்ல முடியும். இப்போ இங்கே துலாம் ராசியில் உங்களுக்கு இப்போ தசை நடக்குது, புதன் திசை, சுக்கிர திசை, கேது திசை, சூரிய திசை, இந்த ஆர்டரில் ஏதாச்சும் நடந்துச்சுன்னா அந்த தசாநாதரை வச்சு வேணால் சொல்லலாம். அந்த தசா புத்தி நாதர்களுடைய இதை வச்சு சொல்லலாம் வழியா. மற்றபடி லக்கு நம்பருங்கிறது சொல்ல முடியாது. ஆனால் நல்ல நாள் எதான் சொல்லலாம், நல்ல நேரம் எப்போ அதை சொல்லலாம். ஜனன ஜாதகத்தில் தசா புத்தியை கண்டுபிடிச்சி அந்தரம், சூட்சுமம், பிராணம் இதை வச்சு சொல்லலாம். உங்களுக்கு இந்த ஒரு 3-4 நாட்கள் யோகமான நாட்களுங்க அப்படின்னு ரொம்ப டைட்டாக சொல்லலாம், குருஷியலாக சொல்லலாம், அதை கணக்கு பண்ணி சொல்லலாம். சரியா? தசா புத்தி எடுத்து அதை வகுத்து அதில் அந்தரம் பார்க்கணும், பிராணம் பார்க்கணும், சூட்சுமம் பார்க்கணும். அதில் அடுத்தடுத்து வர்றதை பார்த்துட்டு அதை வந்து நாள் கணக்கில் சொல்லிடலாம். இந்த நாட்களில் உங்களுக்கு மிக யோகமாக இருக்கும், இல்லைன்னா இந்த நாட்களில் உங்களுக்கு ரொம்ப மோசமாக இருக்கும், அதையும் சொல்லலாம். அப்படி தான் சொல்ல முடியும் இல்லையா? பர்டிகுலராக தேதியை சொல்ல முடியாது. ஆகஸ்ட் 22ஆம் தேதி சுவாதி நட்சத்திரத்துக்கு மிக யோகமான நாள்னு ஒரு ப்ரூஃப் இல்லாமல் சொல்ல முடியாது, ஒரு கணக்கு இல்லாமல் சொல்ல முடியாது. அப்படி சொல்கிறது வந்து அது எப்படி சொல்கிறாங்க தெரியல. நானும் சில நேரங்களில் சொல்லுவேன், சில வாய்ப்பாடுகளை வச்சு சொல்லுவேன். பட் அது அந்தளவு எஃபெக்டிவானு சொல்ல முடியாது. ஓகே, ஏன்னா சில நேரம் கேட்குறாங்க அதிர்ஷ்ட எண்கள் சொல்லுங்கள் சார்னு. எல்லாம் எதுக்கு இந்த லாட்ரி சீட் எடுக்குதான், எதனாச்சும் ஒன்று எடுக்கலாமான்னு. ஸோ இந்த லாட்ரி சீட் எடுக்கிறவங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்கிறேன் நான், அந்த யோகம் இருந்தால் தான் உங்களுக்கு விழும். சரியா? இல்லைன்னா ஒரு ஆசை இருக்க தான் செய்யும். ஆசை இருக்கும் வழியே அதில் வந்து ஒரு இது இருக்காது, பெனிஃபிட் இருக்காது. லாட்ரி சீட்டுக்குன்னு ஜனன ஜாதகத்தில் யோகம் இருக்கணும், அந்த விதி இருக்கணும், பிராப்தம் இருக்கணும். லக்கண ரீதியாக 2, 5, 9, 11ஆம் இடம் வளர்த்து அந்த கிரகங்கள் தங்களுக்குள்ள நல்ல நிலைமையில இருந்து அந்த கிரகங்களுடைய தசா புத்தி அந்தரம் இதெல்லாம் நடக்கும்போது தான் லாட்டரி சீட்டில் மிகப்பெரிய தொகை கிடைக்கும். ஃபஸ்ட்டு ப்ரைஸோ செகண்ட் ப்ரைஸோ பல்காக கிடைக்கும். இல்லைன்னா நமக்கு சாதாரண ஒரு அமைப்பில் ஒரு யோகம் இருக்குன்னா அன்றைக்கி ஏதோ ஒன்று கிடைக்கும். சரியா? ஏதோ ஒன்று கிடைக்கும்.
நம்ம வந்து படிக்கிற பையன் வந்து ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறான், தேர்ட் ரேங்க் எடுக்கிறான், அவன் நல்லா தான் படிப்பான். ஆனால் சில எக்ஸாமில் வந்து ஃபஸ்ட் ரேங்க் எடுப்பான், சில எக்ஸாமில் தேர்ட் ரேங்க் போயிடுவான். தேர்ட் ரேங்க் எடுக்கிறேன் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துருவான். இதுக்காக அவங்க ரெண்டு பேரும் சரியாக படிக்கலன்னு சொல்ல முடியாது. எல்லாருமே நல்லா தான் படிப்பானுங்க. அந்த நேரத்துக்கு அவனுக்கு வந்து அது வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கும், மார்க் சற்று பின்னோக்கி போயிருப்பான். இப்படி தான் பலன்கள் வரும். ஓகே, எல்லாத்துக்குமே எல்லா நேரத்திலும் கரெக்டாக இருக்குன்னு சொல்ல முடியாது. சரி, யாராலையும் எந்நேரமும் சுதாரிப்பாக இருக்கவும் முடியாது. ஜோதிடர் கூட நல்லா சொல்லிக் கொடுக்குற ஜோதிடர் கூட சில நேரத்தில் தவறாக ப்ரெடிக்ஷன் பண்ணிடுவார். ஏன்னா அன்றைக்கி தேதிக்கு அவருக்கு டைம் சரியில்லாமல் இருக்கும், அவர் வேறு சிந்தனையில் இருந்திருப்பார். எப்பயுமே எல்லாமே நமக்கு கைப்படும் சொல்ல முடியாது. சரியா, நமக்கு வசப்படும் சொல்ல முடியாது. சில நேரங்களில் சில இதுதான் நமக்கு வசப்படும். அது வந்து இறைவனுடைய அருள், இறை சக்தி. இறைவனுக்கே சில நேரம் ஸ்கிப் ஆயிடுது. தெய்வமே சில தவறுகளை செஞ்சுருக்கு, சில தண்டனைகளை அனுபவிச்சிருக்கு, சில அவதாரங்கள் எடுத்திருக்குது, சில நிறைய நடந்திருக்கு. இப்போ நம்ம புராணங்களை படித்தாலே தெய்வங்கள்லாம் எவ்வளவோ இது நடந்திருக்கு. சரியா, அப்போ இறைவனுக்கே வந்து ஒரு மாற்று முகாம் இருக்கும்போது மனிதனுக்கெல்லாம் நிறைய இருக்குது. சரியா, நம்ம வாடகை வீடு மாறுற மாதிரி தான், மாறி மாறி போகிற மாதிரி தான் அந்த வாழ்க்கை. ஓகே நேர்களே, பேசிக்கிட்டே இருக்கலாம், நிறைய சப்ஜெக்ட் இருக்குது, நிறைய சொல்லுவேன் நான். பட் அதை நமக்கு உங்கள் நேரத்தை வீணடிக்கக்கூடாது. சரியா, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அடுத்தடுத்த வேலைப்பாடுகள் நிறைய இருக்கும், அடுத்தடுத்த காரியத்தை செய்யணும், கடமைகளை செய்யணும். ரைட்டு, எதுக்கு சொல்ல வரேன்னா, நின்று ஏதாச்சும் இதுதான் பலன்கள் யாராலும் சொல்ல முடியாது, மாறிக்கிட்டே இருக்கும். சரியா, மாறிக்கிட்டே இருக்கிறது தான் மாறாத ஒன்றை நம்ம தேடிக்கிட்டே இருக்கிறோம். சரியா, வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் துலாம் ராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.